ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Tickling Taste. இன்றைக்கி Tickling Taste சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஃப்ரிட்ஜ் சர்வீஸ்மேன் சொன்ன ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃப்ரிட்ஜை சர்வீஸ் பண்ணக்கூடிய சர்வீஸ்மேன் ஒரு அதிர்ச்சியான உண்மையை சொன்னார். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் ஃப்ரிட்ஜை எப்படி சுத்தம் செய்வது, அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஃப்ரிட்ஜை நான் இப்போ ரீசெண்டாக தாங்க வாங்கினேன். பாருங்கள், ஃப்ரிட்ஜு வந்து இப்போ ஒன் மந்த் ஆச்சு க்ளீன் பண்ணி. இதுக்குள்ளே இருக்க சாமான் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஃப்ரிட்ஜு ரொம்ப அழுக்காக இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் ஒரு மாதம் ஆனனால ஃப்ரிட்ஜு ரொம்பவே அழுக்காக இருக்குது. ஃப்ரிட்ஜ்லேயும் சரி, அதே போல் ஃப்ரீசர்லேயும் சரி பேக்கிங் சோடா போட்டு வச்சுருந்த அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்காக Tickling Taste சேனலில் ஃப்ரிட்ஜுடைய ஸ்மெல்லை எப்படி போக்குறது அப்படிங்கிற டிப்ஸ் நிறைய சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோஸ்லாம் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேங்க. அது எல்லாமே தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்கு அந்த சைடில். இப்போ நம்ம அடுத்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடுவோம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு நாம் பண்ண போகிற ஒரே ஒரு ப்ரிப்ரேஷன் ரொம்பவுமே சிம்பிளானது. ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கணும். அதில் ஒரு லெமன் ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுறணும். புது ஃப்ரிட்ஜு வாங்கும் போது பாருங்கள், ஃப்ரிட்ஜு வந்துட்டு இந்த நெக்ஸ்ட் டே வந்து இந்த ஃப்ரிட்ஜை செக் பண்ணுறதுக்காக ஒரு சர்வீஸ் மேன் வருவார். அவர் சொன்ன டிப்ஸு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நாம் ஃப்ரிட்ஜை வந்து கட்டாயமாக உப்பு, பேக்கிங் சோடா இதெல்லாம் வச்சு துடைக்கக்கூடாதுங்க. அதே போல் டிஷ்வாஷ் லிக்விடு, சோப்பு இதெல்லாம் வச்சு துடைக்கக்கூடாதான். அப்படி செய்கிறனால என்ன ஆகும் அப்படின்னாக்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே நிறைய ஸ்க்ராச்சஸ் வந்துடும். அதனால் சீக்கிரமாக ஃப்ரிட்ஜ் வந்து பழசான மாதிரி ஆயிரும். அதே போல் ஏதாவது டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் எப்போவுமே வெது வெதுப்பான நீரில் ஒன்று அல்லது ரெண்டு லெமன் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு தகுந்தாப்பில் அதை சேர்த்துட்டு அதை மட்டுமே வச்சு க்ளீன் பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு இந்த ரகசியம் வந்து சொல்லப்பட்டது. நான் இதுவரை ஃப்ரிட்ஜு வாங்கி ஒரு சிக்ஸ் மந்த்ஸாகவே அதை தான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த லெமன் வாட்டரில் வச்சு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃப்ரீசரு, ஃப்ரிட்ஜு, அதே போல் டோரு எல்லாமே நல்லா தொடச்சிடணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தண்ணி சாதா தண்ணியில் தொடச்சிக்கணும். இப்படி பண்ணுறனால என்னாகும் அப்படின்னாக்க ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஸ்மெல் எல்லாமே போயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க அழுக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே போயிடும். எனக்கு வந்து இது ஒரு புது ஃப்ரிட்ஜு தான் அப்படிங்கிறனால கதவுடைய இழுக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்குகள் வந்து சேரலை. இப்போ நான் ரெண்டு தண்ணி வச்சும் தொடச்சிட்டேன். அதே போல் லெமன் வாட்டரும் வச்சு தொடச்சிட்டு இப்போ எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், உள்ள திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இன்னும் ஆனால் வந்து காய்கறிகள் மற்ற சாமான்கள் எதுவும் எடுத்து உள்ளே வைக்கலை. இந்த ஒரே தண்ணி மட்டும்தாங்க வச்சு நான் தொடச்சேன், வேறு எதுவுமே வச்சு துடைக்கல. ஆனால் ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா ரொம்ப பளபளன்னு நல்லா இருந்தது, எந்த ஸ்மெல்லுமே இல்லாமல் இருந்தது. ஃப்ரிட்ஜை துடைக்கிறதுக்கு ஆகக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் தான் ஆகும். ஆனால் நம்ம திங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கக்கூடிய சாமான்கள் எடுத்து கழுவுறதுக்கு தான் எனக்கு டைம் ஆச்சுங்க. நீங்களும் இதே போல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்பு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.